உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையன்றி உற்ற துணை வேறில்லை அம்மா. உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையன்றி உற்ற துணை வேறில்லை அம்மா. முன் செய்த தவத்தால் உன் சன்னதி அடைந்தேன், முன் செய்த தவத்தால் உன் சன்னதி அடைந்தேன். என் வினை தீர்த்து எனக்கு நீ அருள் புரிவாய், என் வினை தீர்த்து எனக்கு நீ அருள் புரிவாய். உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையன்றி உற்ற துணை வேறில்லை அம்மா. காவிரி நீராடி வரும்போது, காவிரி நீராடி வரும்போது ஓர் கயவனுடனே நீ போராடி ஆவேசமுடன் அவனை, ஆவேசமுடன் அவனை அழித்த அகிலாண்டேஸ்வரி, ஆவேசமுடன் அவனை அழித்த அகிலாண்டேஸ்வரி. உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையன்றி உற்ற துணை வேறில்லை அம்மா. ஆதிசங்கரரின் அருந்தவத்தால் அணிகலனான ஸ்ரீதாடங்கத்தை, ஆதிசங்கரரின் அருந்தவத்தால் அணிகலனான ஸ்ரீதாடங்கத்தை அணிகலனாக அணிவித்து குழந்தைகள் முகத்தை பார்த்ததினால் அணிகலனாக அணிவித்து குழந்தைகள் முகத்தை பார்த்ததினால் கோபம் தணிந்து குணவதியாகிய அம்மையே, கோபம் தணிந்து குணவதியாகிய அம்மையே, உன்னையே தினம் தொழுதிடுவேன், என்னை நீ என்றும் வாழ வைப்பாய். உன்னையே தினம் தொழுதிடுவேன், என்னை நீ என்றும் வாழ வைப்பாய். உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா, உன்னையன்றி உற்ற துணை வேறில்லை அம்மா, உன்னையே நினைத்து உள்ளம் உருகுதம்மா. இப்பொழுது நான் பாடிய பாடல் திருவானைக்காவல் தெய்வத்திரு பொன் பழனியப்ப ஓதுவாமூர்த்திகள் அவர் எழுதிய பன்னிசை பாமாலை நூலிலிருந்து ஒரு பாடல்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது முதலில் இவரை பற்றி. இவர் அரிமளம் அண்ணாமலை செட்டியார் தேவார பாடசாலையில் முறையாக தேவாரம் பயின்றவர். இவர் திருமுறை இசைத்தேனருவி, தேவார இசைத்தென்றல், பன்னிசை மாமணி என்ற விருதுகள் மற்றும் பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். இவர் மதுரை தருமபுரம் ஆதீனத்துக்குட்பட்ட பல கோவில்களில் பணியாற்றியிருக்கிறார். இவர் இறுதியாக ஓய்வு பெறுவதற்கு முன் பணியாற்றியது திருவானைக்காவலில் 25 வருடங்கள் பணியாற்றியிருக்கிறார். அவர் அங்கு பணிபுரிந்த காலத்தில் 14 வருடங்கள் தொடர்ந்து திருச்சி வானொலி நிலையத்தில் பாடியிருக்கிறார். மற்றும் இவர் திருவானைக்காவல் கோவிலில் திருவாசகத்தில் உள்ள சிவபுராணம் பாடி ஒரு ஊமை பையனை பேச வைத்திருக்கிறார். மேலும் இவர் பன்னிசை பாமாலை என்ற நூல் வெளியிட்டிருக்கிறார். அதில் 100 பாடல்களுக்கு ராகம், தாளம், பாடல் வரிகள் அனைத்தும் இவரே தொகுத்து வழங்கியிருக்கிறார். இவர் பாடிய கேசட்டுகள் America, France, London, Singapore, Ilangai பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறது. அதன் பிறகு 10 வருடங்கள் அவிநாசியில் ஓதுவாராக பணியாற்றினார்.
இவர் மலர்ந்து 97 வருடங்கள் ஆகிறது. இறைவன் திருவடியை அடைந்து 21 வருடங்கள் ஆகிறது.
இன்று அவர் இயற்றிய பன்னிசை பாமாலை என்ற நூலிலிருந்து ஒரு பாடலை பாடலாம் என்றிருக்கிறேன். இவருடைய பெயர் பொன் பழனியப்ப ஓதுவாமூர்த்திகள். இவரிடம் பயிற்சி பெற்ற மாணவர்கள் இன்றும் ஓதுவாராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் வேறு யாருமல்ல, எனது தந்தைதான். இவர் எழுதிய மீதி பாடலையும் விரைவில் பாடி பதிவேற்ற வேண்டும் என்ற ஆவல் எனக்கு உள்ளது. அதற்கு உங்கள் அனைவரின் ஆசிகளும் வாழ்த்துக்களும் எனக்கு தேவை. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவானைக்காவல் பொன் பழனியப்ப ஓதுவாமூர்த்திகள் அருளிய பன்னிசை பாமாலை நூலிலிருந்து ஒரு பாடல்.
கல்யாணி ராக பாடல் பாடினால் கல்லும் உருகே கனியாகிடுமே.
கல்யாணி ராக பாடல் பாடினால் கல்லும் உருகி கனியாகிடுமே. பல்லவி அனு பல்லவி பைந்தமிழ் புலவோர் இன்னிசை பாடிடும். பல்லவி அனு பல்லவி பைந்தமிழ் புலவோர் இன்னிசை பாடிடும். கல்யாணி ராக பாடல் பாடினால் கல்லும் உருகி கனியாகிடுமே. சரணம் சரணம் என்று உன் தாளடைந்தேன், சரணம் சரணம் என்று உன் தாளடைந்தேன். சாகித்யம் சுருதியும் தாளமும் கொண்டு, சாகித்யம் சுருதியும் தாளமும் கொண்டு மரணம் வரும் முன்னே மாதேவி, மரணம் வரும் முன்னே மாதேவி, மனம் மகிழ்ந்து பாடினேன் பழனியப்பன் அம்மா, மனம் மகிழ்ந்து பாடினேன் பழனியப்பன் அம்மா. கல்யாணி ராக பாடல் பாடினால் கல்லும் உருகி கனியாகிடுமே. திருச்சிற்றம்பலம்.